வந்தாரு கூட்டணிக்குள்ள வந்துட்டாரு, திருமாவளவன் வந்தாரு கூட்டணிக்குள்ள வந்துட்டாரு, இங்கிட்டு வேல்முருகன் வந்தாரு கூட்டணிக்குள்ள வந்துட்டாரு, எங்க அண்ணன் எங்க ஐயா கிருஷ்ணசாமி வந்தாரு கூட்டணிக்குள்ள வந்துட்டாரு, அண்ணன் ஜான் பாண்டியன் கூட்டணிக்குள்ள வந்துட்டாரு, கருணாசு கூட்டணிக்குள்ள வந்துட்டாரு, வேல்முருகன் கூட்டணிக்குள்ள வந்துட்டாரு, தனியரசு கூட்டணிக்குள்ள வந்துட்டாரு. யாரெல்லாம் கட்சி தொடங்குறாங்களோ திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம், காங்கிரஸ் வேண்டாம், பிஜேபி வேண்டாம், எல்லாரும் கூட்டணிக்குள்ள வந்துட்டான். இவங்க ஒருத்தன் சீமான்கிற ஒருத்த மட்டும் கூட்டணிக்குள்ளே வரமாட்டேங்கான்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா தூது விட்டு பார்த்தாங்க. இந்த தேர்தல் பிஜேபி கொஞ்சம் கூடுதலா தூது விட்டுச்சு. அண்ணாமலை கூட அடிச்சு வரட்டுறாங்க, அது மறுபடியும் கர்நாடகத்துக்கு உங்களை முதலமைச்சர் ஆக்கிறோம் கூட வாங்க. ஏற்கனவே பிஜேபிக்கு டீம் இருக்காங்க, இதுல வேற இங்க வாங்க ஒரு படத்துல கூடுவாங்கல்ல, வாடா ஏய் வாடா டேய் குண்டா வாடா அப்படிங்கிற மாதிரி என்னடா கிட்டி எடுக்க கூப்பிட வந்து எங்க அண்ணன் ஒரே வார்த்தை தான் சொன்னாரு. என்ன வார்த்தை? ஒரே வார்த்தை, என்னை நம்பி முப்பத்தோரு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த முப்பத்தோரு லட்சம் வாக்குகளை அடமானம் வைத்து ரெண்டு சீட்டு நாலு சீட்டுக்கு யாரோடும் கூட்டணி வைக்க மாட்டேன் தனிச்சு. அதனாலதான் என்ன பண்ணாங்க, என்ஐஏ ரெய்டு விட்டாங்க. என்ஐஏ இல்ல, என்ஐஏன்னு ஒரு அமைப்பு இருக்கு, இந்திய தேசிய புலன் முகாம். அது என்ன செய்யும், டெல்லியில இருக்கு. இந்தியாவுக்கு எதிராக, இந்திய நாட்டில் இருக்கிற ஒருமைப்பாட்டுக்கு எதிராக, இந்தியாவின் ஒற்றுமையை குலைப்பதற்கு எதிராக வெளிநாடுகளோடு தொடர்பு வைத்துக் கொண்டு தீவிரவாத அமைப்புகளோடு தொடர்பு இருந்தா அந்த போலீஸ் தான் விசாரிக்கும். துப்பாக்கி வாங்கி இங்க இருக்கவங்கள துப்பாக்கி தயாரிக்கிற தொழிற்சாலை உண்டு பண்ணி இங்க இருக்கிறவங்க ஆயுத பயிற்சி கொடுத்தோம்னா அந்த அமைப்பு தான் விசாரிக்கும். தீவிரவாதிகளுக்கு சோறு போட்டா துட்டு கொடுத்தா அந்த அமைப்பு தான் விசாரிக்கும். ஆமா, அந்த அமைப்பு நம்மள எதுக்கு விசாரிச்சு? இந்த அமைப்பு விசாரிக்கிறதுக்கு காரணம் இது. நம்மள்ட்ட துப்பாக்கியும் இல்லை, ஒண்ணும் இல்லை, தீவிரவாதம். நாம ஜனநாயக நாட்டுல ரெண்டு தடவை நான் எலெக்ஷன் நின்னுட்டேன். ஒரு தடவை எம்பிக்கு நின்றுருக்கேன், போன முறை வாசலூர் சட்டமன்ற தொகுதியில பதினேழாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கேன். இப்ப மூணாவது முறை எம்பிக்கு நிக்க, மூணாவது தேர்தல். நம்ம வீடு நினைச்சு பாருங்க, கிருஷ்ணாபுரி உங்களுக்கு தெரியும், உங்க ஊர் மாதிரியே நாங்களும் ஒரு கிராமம். மூணு மூன்றரைக்கு ஒரு எண்பத்தி ரெண்டு காவல்துறை எல்லாம் துப்பாக்கி எல்லாம் வச்சுக்கிட்டு ரெண்டு பெரிய வண்டியில மூணு பேர் ஜாக்கெட்டை வேற போட்டுக்கிட்டு, அவங்க ஒரு மலையாளி, ஒரு ஹிந்தி, ஒரு இங்கிலீஷ்காரர், மூணு பேர் வந்து ஒரு மூன்றரைக்கு எங்க மடத்து பக்கத்துல வண்டியை நிப்பாட்டினோடனே திடீர்னு சீக்கிரம் எழுந்திருப்பாங்க. நம்ம பெருசு திடீர்னுச்சு, என்னடா இங்கே வந்து நிக்கிறாங்க, ஆனந்தா நம்ம தொகுதியில எம்பி சீட்டு கொடுக்குறோன்னு தானே சொன்னாங்க, இப்படி போலீஸை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க தேடிட்டாங்க. இவங்க யார்கிட்ட போறோம்னு சொல்ல மாட்டேங்காங்க. திடீர்னு நாலரை வண்டி எடுத்தாங்க, ஊருக்குள்ள வந்தாங்க, இப்படி மரத்துக்கு பக்கத்துல வண்டி நிப்பாட்டினாங்க. நேரம் எங்க வீட்டுக்கு வந்தாங்க. ஒரு காந்தி வீடு, இந்திரா காந்தி கரெக்டாக காலத்துல கட்டின காந்தி வீடு. எங்க அண்ணன் தங்கச்சாமி அண்ணன் கிழக்கா இருந்தார் கிருஷ்ணாம்பல்ல, அவரோட வீட்டுல ஒத்துக்கி இருக்கோம். அவர் வீட்டுல சுற்றி சோறு வச்சிருப்பாரு. அந்த சோத்தை சுத்தி நாற்பத்தொன்பது பேர் வட்டம் போட்டாங்க. மிச்சவங்க உள்ள இருக்க ஒவ்வொரு தெருவிலும் போய் நின்னாங்க. மூணு பேர் வீட்டுக்கு கதவை தட்டாங்க. எங்க அக்கா வந்து எழுந்துச்சு, போலீஸ் என்னையே வந்திருக்கான் அப்படின்னு.
இந்நேரம் எவன் வந்தான், நம்ம ஸ்டுடியோ வச்சிருக்கிறோம், நம்ம அப்படி ஒண்ணு யாருக்கும் ஆல்பம் பெண்டிங் வைக்கல. அப்படியே இருந்தாலும் அஞ்சு மணிக்கு நம்மளை திருட்டு பேரா பிடிக்க வர மாட்டான். ஒருவேளை பத்திரிகை வந்து கட்சிக்கார போய் இத்தனை மணிக்கு நம்ம எந்திரிக்க மாட்டோம் தெரியுமே, நம்ம சும்மாவே எட்டு மணிக்கு எந்திரிக்காளு, இத்தனை மணிக்கு நம்மளை நம்பி எவன் வந்தான் அப்படின்ட்டு எரிஞ்சு பார்த்தா இவங்க நிற்கிறாங்க. நாங்க எண்ணெயில இருந்திருக்கோம், சோதனை பண்ணாங்க. சோதனை சரி ஓகே ஏதோ வந்துட்டீங்க பண்ணிட்டு போங்க, நான் மூஞ்சி கஞ்சி கழுவிட்டு வரட்டாங்க, பாத்ரூம் திறந்து வச்சுட்டே போறீங்களா? ஆனா அது ஒண்ணுதான் நான் மிச்சம். அப்படியே சலப்பு சலப்பு மூஞ்சி தண்ணி விட்டு வந்த எத்தனை வீட்டுல ஒன்றரை மணி நேரம், என்னோட ஸ்டுடியோல நாலு மணி நேரம், கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரம் சோதனை, பதினொன்றரை வரைக்கும் சோதனை நடத்திட்டு தேடி தேடி பார்த்தோம் ஒன்றும் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சும்மா வேணா நம்ப மாட்டாங்க. ஊருக்குள்ள அதுக்குள்ள பேச ஆரம்பிச்சாங்க. மதிவான அவங்க ரெண்டு தேர்தல் அவங்க கட்சியில பெட்டி பெட்டியா கொடுத்தாங்களா, இவன் வந்து கூட போற சின்ன பையெல்லாம் கூட்டு போய் சோத்தை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்குள்ள புதைச்சு வச்சிருக்கான்னு சொல்லிட்டு ஊரா வீட்டுக்குள்ள இடம் அவன் ஒத்தி முடிஞ்சு அடிச்சு அனுப்பிறான் வெளியில. அப்ப அதனால டெல்லியில இருந்து போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா வீட்டுல இருந்து கடைக்கு கூட்டு போனாங்கல்ல, நடந்து போவோமா வண்டியில போமான்னு கேட்டாங்க. நம்ம தெருவுல இருந்து அடுத்து எல்லா தெருவையும் கடந்து ஊருக்கு வெளியே தான் கடை. எல்லாரும் இத்தனை போலீஸோட நடந்து போனா பயந்துட போறாங்க, வண்டியில போயிருவோம்னா அப்படின்னு வண்டியில ஏறிட்டேன். உடனே கைது பண்ணி கொண்டு போயிட்டாங்க. நான் கடையில உட்கார வச்சிருக்காங்க என்னைய. எங்க தெருவுல புடிச்சிட்டு போயிட்டாங்க அவங்க. ஐயோ ஒரு சில பேர் இந்த ஏதோ சேவியர் குமார் அவங்க கட்சிக்காரங்க கொண்டுட்டாங்க திமுக காரங்க, அதுக்கு இந்த பையன் பேசியிருக்கான், அவனை நீ கைது பண்றியா இல்ல போடவா அப்படின்னு பேசிட்டானா, புடிச்சிட்டு போயிட்டாங்களா. ஆனாலுக்கு அங்கங்க ஒண்ணு அடிச்சு விட்டாங்க. நான் ஒரு ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு போறேன். எப்ப என்னப்பா இங்க இருக்கா அப்படி, இங்கதானமா இருக்கணும் ஊருல. ரெண்டு செல்போன் எடுத்து போயிட்டாங்க. திமுக பத்திரிகை தினகரன், தினமலர் வந்து பிஜேபியோட பிங்கிற பத்திரிகை தினமலர், இந்த ரெண்டு பத்திரிகை எழுதுறாங்க. நாம் தமிழர் நிர்வாகி வீடு ரெய்டு, பல கோடி தாஜ் வச்சுகள் சிக்கியது, துப்பாக்கிகள் சிக்கியதுதான். துப்பாக்கியா? இந்த எச் ராஜான்னு ஒரு எடுபட்ட இருக்கான், அவனு சொல்றான் துப்பாக்கி எல்லாரும் சும்மா வந்திருப்பாங்க. டேய், அது வேற வீட்டுல இங்க கிடையாது. அப்புறம் முடிச்சு போன் எடுத்துட்டு அவன் சொல்றான் பாருங்க, போன்ல சிம் கார்டும் மெமரி கார்டும் வச்சிருந்துருக்காங்க அப்படிங்க. போன் வச்சிருக்கிறதே சிம் கார்டும் மெமரி கார்டா? எங்க ஊர்ல மாடு வைக்கிற எம்ஜிஆர் பாட்டை கேட்டுட்டு இருக்காங்க மெமரி கார்டை போட்டு. அது ஒரு குத்தம். நான் ஒரு தொழில் பண்றேன், ஒரு கட்சியில நான் பேச்சாளர், ஒரு மாநில பொறுப்பாளர், தமிழ்நாடு முழுக்க போனோம், போன் வச்சுட்டு ஒரு குத்தமா தூக்கிட்டு போயிட்டாங்க. இன்னும் தரலைங்க. ஏன்னா கூடையில கொண்டு போய் சோதனை போடுவாங்க சோப்பு போட்டு. அதுக்கப்புறம் தான் உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தா ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, அறுபது ரூபாய் இதுக்குள்ளயா இருக்கு, உட ஓடி ஓடியா பணம் செல்லுக்குள்ள இருக்குன்னு தேடிக்காங்க. எங்க அண்ணா ஒரே வார்த்தை சொன்னாங்க, டேய் மெயின் ரவுடி இங்க இருக்கேன், ஏன்டா அவங்க வீட்டுல போய் சோதனை ஓடுறீங்க, என்னையும் இங்க வாங்கலான்னாரு. ஒண்ணும் செய்ய முடியல. சிந்திச்சு சிந்திச்சு பார்த்தவங்க எப்படிடா சீமானை கட்டுப்படுத்தலாம்னு சொல்லிட்டு எங்களுடைய முப்பத்தோரு லட்சம் பேர் நம்பி ஓட்டு போட்ட விவசாய சின்னத்தை திட்டமிட்டு தேர்தல் ஆணையத்தின் ஒரு விதிமுறையை கூறி இல்லாத விதியை இருப்பது போல காட்டி ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ், முதல்ல வந்தவனுக்கு முதல்ல கொடுத்தோம் அப்படிங்கிற முன்னுரிமையை எடுத்து காட்டி வெறும் எழுபத்தி ரெண்டு ஓட்டு வாங்கின ஒரு காவாலி பெயர் கர்நாடகத்துல பிஜேபியில இருந்து வெளியே வந்து இந்த நாய் இதுக்காகவே கட்சி தொடங்கிருப்பான்னு நினைக்கிறேன். இவன் எப்படியா ஐம்பத்தேழு திட்டம் போட பாருங்க, அது மாதிரி இவங்க நாலு வருஷம் முன்னாடி திட்டம் போட்டு அவன் வெளியே அனுப்பி ஒரு கட்சி தொடங்கி எம்எல்ஏக்கு இருந்து எழுபத்தி ரெண்டு ஓட்டு வாங்க, நாங்க கவுன்சிலருக்கே வாங்கிட்டு அந்த ஓட்டை. இவன் எம்எல்ஏக்கு வாங்கியிருக்கான். அவனுக்கு மூணு சின்னம். எங்க சொந்த நாட்டுல கர்நாடகத்துல கேஸ் சிலிண்டர், பக்கத்து மாநில ஆந்திரால ஸ்டவ் அடுப்பு, கட்சியே இல்லாத தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இப்படி ஒரு பதினோரு மாநிலங்கள்ல இந்த கரும்பு விவசாயி சின்னத்தை கொடுத்துட்டாங்க. சரி, இதோட கொடுத்தா கூட பிஜேபி வேலைன்னு சொல்லிருக்கலாம். இங்க நான் நிக்கிறேன்ல, இப்ப எங்க ஐயா கிருஷ்ணசாமி நிக்கிறாரு, நாலு கிருஷ்ணசாமியை போட்டாங்க. அவரு பெரியவர், அவர் சுயேட்சா நிக்கிற ஒரு வார்த்தை தெரியாம விட்டாரு. இங்க இவங்க என்னென்ன வேலை பார்ப்பாங்கன்னு தெரியாம இவன் பார்த்தாரு, ஒரே கிருஷ்ணசாமி தூக்கிட்டு வந்தாங்க. எங்க ஐயா பதறி அடிச்சு ரெண்டு பேர் நிக்கிறேன்ட்டாரு. வேற எங்க பொண்ணு தாய் மாதிரி போடாத செஞ்சு விட்ட மாதிரி செஞ்சிடக்கூடாது. அங்கங்க என்ன ஓபிஎஸ் பலாப்பழத்தை வச்சுட்டு யாரு நீங்க தெரியாம நிக்காரு. அஞ்சு ஓபிஎஸ்ல எந்த ஓபிஎஸ் பலாப்பழத்தை நிக்காரு, அவருக்கே கன்ஃபியூஸ் ஆகி அவரே இப்படி இப்படி ஒரு பார்த்தேன், ஒரு கிருன்னு ஆகி அழிஞ்சுனால அது மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு ரெட்டலைக்கு தவிட்டாரு. ஆனா நாங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாதுன்னு சொல்றாங்க. டிவியில காட்ட மாட்டேங்காங்க, பேப்பர்ல போட மாட்டேங்காங்க. பிரச்சாரம் பிரச்சாரம் பண்ணது ஒரு கட்சி இருக்குன்னா அது namtamilarkatchi மட்டும்தான். மக்கள்கிட்ட நேரடியா பரப்புரை காலையில் ஏழு மணிக்கு தொடங்குனது. இப்ப பாருங்களேன், எங்க ஆளு அந்த ஒரு படத்துல வடிவேலு, ஏய் நல்லா சாப்பிடு முறை இன்னும் முறை அப்படி, அது மாதிரி ஒன்பது ஐம்பது ஆறு வரைக்கும் பேச வைப்பாங்க. இன்னும் டைம் இருக்குன்னா பேசுங்க பேசுங்க பேசுங்க, இன்னும் டைம் இருக்கு. அப்படி காலையில ஏழு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் பரப்புரை பண்றாங்க. ஆனா ஒரு இடத்துல காட்ட மாட்டேங்காங்க. அங்க போனா பூத்தூவி திமுகவை வரவேற்றனார். அம்மா காசு கொடுத்தா பூ தான் தருவாங்க, வேற நம்ம அண்ணையா தருவாங்க. நீ துட்டு கொடுக்காம மட்டும் போய் இந்தா நேத்து காமராஜ் சிலைக்குள்ள உள்ள போச்சு திமுக, எங்க அண்ணன் தங்க பண்ணி விரட்டி செருப்பு கொண்டு விரட்டி அடிச்சாங்க. செய்தியில போடல, வீடியோ இருக்கு, வீடியோ இருக்கு. என்ன முகத்தை வச்சு இங்க வந்த, என்னத்த கிழிச்சன்னு இப்ப வந்த நான் சொல்லல, அவங்க சொல்லிட்டாங்க. எங்க அக்கா ராணி அக்கா நாலு நாளைக்கு முன்னாடி கடலூர்ல வீரவனூர் ஒரு ஊருக்கு போச்சு. அங்க இருக்க ஒன்றிய அரசு சாச்சா திமுக காரனே விரட்டி அடிச்சா ஓட்டுங்க அக்கௌண்ட் வர்றப்பா வெளியே சொல்லக்கூடாது, என்ன எங்க இருந்து ஓட்டு போடுறதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த ஒன்றிய அரசு எல்லாரும் போன் பண்ணி, தம்பி நீங்க நம்ம ஊருக்கு வந்துட்டு போயிருக்க, மத்ததை நான் பாத்துக்கிறேன்ட்டாரு. இப்படி சொந்த கட்சியை விரட்டி அடிச்சது இப்ப செய்தியில போட மாட்டேங்காங்க.